வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ். அதாவது ரேஷன் கடைகளில் ஒரு புதிய மாற்றம் வரப்போகுது. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தில் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வருகிறது. அதில் முக்கியமானது ஒன்றுதான் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம். அது இல்லாமல் விவசாயிகளுக்கான ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருந்தாங்க தேர்தல் வாக்குறுதியில். தமிழக தேங்காய் வியாபாரிகளிடமிருந்து தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டு ரேஷன் கடைகள் மூலமாக மக்களுக்கு தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்யப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்த நிலையில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னும் இது தொடர்பான எந்தவித தகவல்களும் மற்றும் திட்டம் குறித்தான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று தமிழக அரசுக்கு புகார்கள் எழுந்த வண்ணம் இருந்து வருகிறது. மேலும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு பாமாயிலானது ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதற்கு விவசாயிகளிடமிருந்து எதிர்ப்பு வந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டு தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை எழுப்பி வருகின்றனர். இது தொடர்பாக வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் தமிழக ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் வழங்கும் திட்டம் குறித்து அரசு பரிசீலனை செய்யும் என்றும் இது குறித்து அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியிடப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழக அரசு இதை ஏற்றுக்கொண்டால் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பு கிடைக்கும். தேங்காய் விற்பனை செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு ஸோ அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படாது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது இல்லாமல் பாமாயில் இறக்குமதி நிறுத்தப்பட்டு தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டு விற்கப்பட்டால் மக்கள் மகிழ்ச்சி அடைவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பா கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.